ஏர் இந்தியா பிளைட் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு இந்திர கோளாறு ஏற்படுகிறது. இன்றைக்கு நாம் அனைவரும் இந்த பிளைட்டில் அமர்ந்திருக்கிறோம். நாம் சுகமாய் போய் துபாய் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டில் இறங்க வேண்டும். ஆண்டவர் நம்மை பத்திரமாய் கொண்டு செல்ல வேண்டும். நம்முடைய வீடுகளில் இருக்கிறவர்கள் எல்லாரும் பயத்தோடு தான் இருப்பார்கள். கடந்த நாட்களிலே அந்த அகமதாபாத் பிளைட் டேக்கப் ஆன 4 மினிட்ஸ்லேயே கீழே விழுந்து அநேக பயணிகள் மரித்து போனார்கள். இன்னும் லண்டன், பல தேசங்களிலே. ஆகவே நாம் இந்த விமானத்தை ஆண்டவருடைய கையில் ஒப்புக் கொடுப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த மாலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் எல்லாரும் இந்த விமானத்திலே புறப்படுகிறோம்.
कृपया ध्यान दीजिए, विमान में ईंधन भरने की प्रक्रिया समाप्त हो गई।
இந்த விமானம் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக.
अब आप इलेक्ट्रॉनिक उपकरणों का प्रयोग कर सकते हैं।
பைலட் கையிலே உம்முடைய கரம் இருப்பதாக.
धन्यवाद।
கோயம்புத்தூரை சேர்ந்த அமாவாசை போதகர் DONALD ABRAHAM சமீபத்திலே ஏர் இந்தியா ஃப்ளைட்டிலே போயிருக்கிறார். ஏர் இந்தியா ஃப்ளைட்டிலே போனால் மக்களுக்கு இடையூறு இல்லாமல் போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர வேண்டும். அதை விட்டு விட்டு ஜெபம் பண்ணியிருக்கிறார். ஃப்ளைட்டிலே போகும்போது ஜெபம் பண்ணுவதில் என்ன தவறு? பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் அந்த ஜெபம் மற்றவர்களுக்கு இடையூறை உண்டாக்கக்கூடாது. இவர் அந்த ஜெபத்திலே பயன்படுத்தின வார்த்தைகளாகட்டும், இவர் அந்த ஜெபத்தை எதற்காக செய்தார் என்கின்ற நோக்கமாகட்டும், அது அத்தனையும் வேதாகமத்துக்கு முரணாக காணப்படுகிறது. ஏர் இந்தியா நிறுவனத்தின் ஒரு விமானம் சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு பெரிய விபத்தை சந்தித்தது உண்மைதான். ஆனாலும் அதற்காக அந்த விமானத்தில் அதை தொடர்ந்து யாரும் பயணிக்காமல் இருக்கவில்லை. அநேகர் பயணிக்கத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பயணிக்கிறவர்களுக்கு பீதியை உண்டாக்கும் விதத்திலே இந்த நபருடைய ஜெபம் காணப்படுகிறது.
ஏர் இந்தியா பிளைட் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு இந்திர கோளாறு ஏற்படுகிறது. நம்முடைய வீடுகளில் இருக்கிறவர்கள் எல்லாரும் பயத்தோடு தான் இருப்பார்கள். கடந்த நாட்களிலே அந்த அகமதாபாத் பிளைட் டேக்கப் ஆன 4 மினிட்ஸ்லேயே கீழே விழுந்து அநேக பயணிகள் மரித்து போனார்கள்.
சிலருக்கு விமானத்திலே போவதற்கு பயம் இருக்கலாம். ஆனாலும் அதையும் தாண்டி தைரியப்படுத்திக் கொண்டு விமானத்திலே பயணம் செய்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கும் பயத்தை உண்டாக்கத்தக்க வார்த்தைகளை பயன்படுத்தி தன்னுடைய ஜெபத்தை விமானத்திலே அமர்ந்து கொண்டு எல்லாரும் கேட்கத்தக்க விதத்திலே பிரயோகம் பண்ணுகிறார். ஜெபம் என்பது மனிதர்கள் கேட்க செய்வது அல்ல. ஜெபம் என்பது கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே நடக்கக்கூடிய உரையாடல். ஆனால் இந்த நபர் ஜெபம் என்கின்ற பெயரிலே அந்த பிளைட்ல போகிறவர்கள் எல்லாரும் என்னுடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்கின்ற விதத்திலே அவர் செய்கிறார்.
அது மட்டுமல்ல, அதை வீடியோவாக எடுத்து தான் ஒரு பெரிய ஜெப வீரன் என்கிறதை காண்பிப்பதற்காக அவர் விளம்பரம் செய்திருக்கிறார். இதுதான் இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவ போதகர்கள் என்கிறவர்களுடைய ஒரு யுக்தியாக காணப்படுகிறது. உண்மையிலேயே இவருக்கு இந்த ஏர் இந்தியா பிளைட்ல போவதற்கு பயம் இருந்திருந்தால் இந்த பிளைட்ல போயிருக்க கூடாது,
நம்முடைய வீடுகளில் இருக்கிறவர்கள் எல்லாரும் பயத்தோடு தான் இருப்பார்கள்.
அது வேற ஏதாவது பிளைட்ல போயிருக்க வேண்டும். அதை விட்டு விட்டு இவருக்கு இருக்கிற பயத்தை இவர் மற்றவர்களுக்கும் கடத்துகிறவராக காணப்படுகிறார் ஜெபம் என்கின்ற பெயரில். இப்படிப்பட்டவர்களை குறித்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பூமியிலே வாழ்ந்த போது கூட சொல்லியிருக்கிறார், நீங்கள் ஜெபம் பண்ணும்போது இவர்களைப் போல ஜெபம் பண்ணாதிருங்கள், இவர்கள் மாயக்காரர்கள், அவர்கள் மற்றவர்கள் காணும்படியாக எங்களை எல்லாரும் பார்க்க வேண்டும், நாங்கள் ஜெபம் பண்ணுகிறதை எல்லாரும் பார்க்க வேண்டும், எங்களை எல்லாரும் ஜெபம் பண்ணுகிறவன் பெரிய ஜெப வீரன் என்று நினைக்க வேண்டும் என்கிறதற்காக மக்கள் பார்க்கத்தக்க விதத்திலே ஜெப ஆலயங்களிலும் வீதிகளின் சந்திகளிலும், அதாவது மக்கள் எல்லாரும் பார்க்கத்தக்க விதத்திலே நின்று ஜெபம் பண்ணுவார்கள். யாருக்காக? மக்கள் கேட்க வேண்டும் என்பதற்காக. அதே போலத்தான் இவர் மக்கள் எல்லாரும் பார்க்கத்தக்கதாக அந்த பிளைட்ல போகிற எல்லாரும் இவர் மூலமாகத்தான் அந்த பிளைட் போய் லேண்ட் ஆக போகிறது என்று நினைக்கத்தக்கதாக மட்டுமல்ல, அந்த பிளைட்ல போகிற மக்கள் மட்டும் பார்த்தால் போதாது, அதை வீடியோவாக எடுத்து எல்லாரும் பார்க்க வேண்டும் என்கிறதற்காக அதை வீடியோவும் எடுத்து போடுகிறார். பார்வைக்காக ஜெபம், எல்லாரும் பார்க்க வேண்டும் என்கிறதற்காக அன்றைக்கு இருந்த மதவாதிகள் எப்படி ஜெப ஆலயத்திலும் வீதிகளின் சந்திகளிலும் நின்று ஜெபம் பண்ணி தங்களை ஆத்மீகவாதிகளாக மக்களுக்கு காண்பித்தார்களோ, அதே விதமாகவே இன்றைக்கு இருக்கின்ற மதபோதகர்களும் தங்களை காண்பிப்பதற்காக, தங்களை பெரியவர்களாக காண்பிப்பதற்காக செய்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய பலனை அடைந்து தீர்ந்தார்கள், அவர்களுக்கு கடவுளிடத்திலிருந்து எந்த பலனும் கிட்டப்போவதில்லை. அதாவது இப்படி ஜெபிக்கிறார்கள் அல்லவா, இவர்களுடைய ஜெபத்திற்கு எந்த பதிலும் ஆண்டவர் கொடுக்க போவதில்லை என்கிறதான் வேதாகமம் கூறுகின்ற உண்மை. அப்படியான இவர் ஜெபித்த ஜெபம் வீண். ஏன்? இவர் ஜெபித்ததனுடைய பலனை இவர் அடைந்து தீர்ந்து விட்டது. அப்படி என்ன பலனை அடைந்தார்? இவருடைய நோக்கம் என்ன? மக்கள் எல்லாரும் எங்களை பார்க்க வேண்டும், மக்கள் என்னை ஆவிக்குரியவன் என்று நம்ப வேண்டும், என்னால் தான் இந்த பிளைட் சேஃபாக போய் லேண்ட் ஆகிவிட்டது, என்னுடைய நான் ஜெபத்தினால் தான் இந்த பிளைட் லேண்ட் ஆகிவிட்டது என்று சொல்லி மக்கள் நம்ப வேண்டும், எங்களை காப்பாற்றுவதற்காக வந்த ஜெப வீரன் இவர், ஆகவே எங்களுக்காக ஜெபிக்கிறார் என்று நம்ப வேண்டும் என்கிறதான் இவருடைய நோக்கம். ஆகவே தான் எல்லாரும் கேட்கத்தக்கதாக சத்தமாக கத்தி மக்களை டிஸ்டர்ப் பண்ணுகின்ற விதத்திலே ஜெபம் பண்ணுகிறார். அந்த பலனை இவர் அடைந்து தீர்ந்து விட்டார். இவரை நம்புகிறவர்கள் வேதாகமத்தை அறியாத முட்டாள்தனமாக சிந்திக்கக்கூடிய மக்கள். அவர்கள் என்ன நினைப்பார்கள்? ஆஹா, இவர் எவ்வளவு ஆவிக்குரியவர் என்று சொல்லி இவரை புகழ்வார்கள். அப்போ இவருக்கு காணிக்கை அனுப்புவார்கள்.
அல்லது இவரிடத்திலே எங்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி ஜெப குறிப்புகளை இவரிடத்திலே அனுப்பி வைப்பார்கள். அப்போ இவருடைய நோக்கம் அங்கே நிறைவேறிவிட்டது, இவருக்குரிய பலன் அங்கே அடைந்து தீர்க்கப்பட்டு விட்டது. ஆகவே கடவுளிடத்திலிருந்து எந்த பலனும் இல்லை. இவருடைய நோக்கம் மக்களிடத்திலிருந்து வரக்கூடிய பலன், அந்த பலன் இவருக்கு கிடைக்கும். மக்களிடத்திலிருந்து இவருக்கு ஏதாகிலும் பலன் கிடைக்கும். ஆகவே தேவனிடத்திலிருந்து எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை. இவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்தாயிற்று. இல்ல, கடவுளிடத்திலே பேசுவதற்கு மனிதர்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையே. இதுதான் ஆண்டவர் சொல்றார், நீயோ ஜெபம் பண்ணும்போது அறை வீட்டிலே போய் பூட்டிக் கொண்டு
மனிதர்களை நோக்கி அல்ல, பிதாவை நோக்கி.
ஜெபம் பண்ணு என்று சொல்லுகிறார். அப்பொழுது அந்தரங்கத்திலே பார்க்கிற பிதா வெளியரங்கமாக உனக்கு பலன் அளிப்பார். அப்போ நீங்கள் கடவுளிடத்திலே பேச வேண்டும் என்றால் நீங்களும் கடவுளும் மட்டும் இருந்தால் போதும். அப்போ உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் கடவுளிடத்திலே பேசுவதை கடவுள் கேட்டு அதற்குரிய பலனை ஆண்டவர் வெளியரங்கமாக தருவார் என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். ஜெபத்துடைய நோக்கம் மனிதர்களிடத்திலே தன்னை காண்பிப்பது அல்ல. இவர்கள் பார்வைக்காக நீண்ட ஜெபம் செய்கிறார்கள் அல்லவா? அவர்களை குறித்து இயேசு கூறுகின்ற காரியம், இவர்கள் பார்வைக்காக நீண்ட ஜெபம் பண்ணி விதவைகளுடைய வீடுகளை பட்சித்து போடுகிறார்கள். அதாவது இப்படி பார்வைக்காக ஜெபம் பண்ணுகிறவர்களுடைய நோக்கம் அப்பாவி மக்களை தங்களிடத்திலே இழுப்பது, நாங்கள் உங்களுக்காக ஜெபம் பண்ணுகிறோம் என்று சொல்லி. ஆகவே நீங்கள் அப்படிப்பட்டவர்களுடைய கமெண்ட்ல பார்த்தால் எங்களுக்காக இந்த பிரச்சனை இருக்கிறது, எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி பலர் அவர்களுக்கு தொலைபேசி வழியாக எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி கேட்பார்கள், காணிக்கை கொடுப்பார்கள். இவர்களுடைய கூடுகைகளுக்கு இவர் ஜெபித்தால் எல்லாருக்கும், இவர் தான் பாருங்கள் பிளைட்டுக்காகவே ஜெபித்திருக்கிறார், இவர் போன பிளைட் லேண்ட் ஆகிவிட்டது, இவர் ஜெபத்தினால் தான் லேண்ட் ஆகிவிட்டது, அப்போ இவருடைய கூட்டத்துக்கு போய் இவரிடத்திலே ஜெபிக்க வேண்டும் என்பதாக நினைத்து அங்கே போவார்கள், போய் காணிக்கை கொடுப்பார்கள். அப்பாவி மக்கள் அவர்களுடைய பணங்களை பட்சிக்கிறார்கள். அன்றைக்கு இருந்தவர்கள் விதவைகளுடைய வீடுகளுக்கு போய், உங்களுக்கு கணவன் இல்லை, நீங்கள் விதவைகளாக இருக்கு, உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு, நாங்கள் உங்களுக்காக ஜெபம் பண்ணுகிறோம் என்று சொல்லி பார்வைக்காக நீண்ட ஜெபத்தை பண்ணி அப்படிப்பட்ட விதவைகளை ஏமாற்றுகிறவர்களாக இருந்தார்கள். விதவைகள் என்றால் அவர்களே கஷ்டப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்கள், அவர்களிடத்திலே இருக்கிற பணத்தையும் உறிஞ்சுகிறவர்களாக இருக்கிறார்கள். அதற்கு கையாளுகிற ட்ரிக் என்னது? பார்வைக்காக நீண்ட ஜெபம் பண்ணுவது. இப்படிப்பட்டவர்களும் இதைத்தான் செய்கிறார்கள். பார்வைக்காக நீண்ட ஜெபம் பண்ணி அப்பாவி மக்களுடைய வீடுகளை பட்சித்து போடுகிறார்கள், அப்பாவி மக்களுடைய பணங்களை பட்சித்து போடுகிறார்கள், அப்பாவி மக்களுடைய உழைப்பை, அப்பாவி மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சுகிறவர்களாக இருக்கிறார்கள். இதே போலத்தான் இன்னொருத்தரை பார்த்து, எல்லாரும் இங்கே வாருங்கள், உங்கள் வாகனங்களுக்காக நாங்கள் சிறப்பு ஜெபம் செய்ய போகிறோம், விபத்து நடக்காது, அது இது என்று சொல்லி ஏகப்பட்ட இதை வைக்கிறார். என்ன சொல்ல வருகிறார்? எங்களிடத்திலே வாருங்கள், நாங்கள் உங்களுக்காக வாகனத்திற்காக ஜெபம் பண்ணுவோம், அப்போ விபத்து நடக்காது,
எந்த ஆபத்து வராது, பழுதே ஏற்படாது, வருமானம் பெருகும், இதற்காக விசேஷ ஜெபம் என்று சொல்லி
புதுசு புதுசாக கொண்டு வருகிறார்கள். பொதுவாகவே கிறிஸ்தவர்கள் என்கிறவர்கள் வாகனம் வாங்கும் போது அவர்களோ அவர்கள் பாஸ்டர்களோ வித்து ஜெபம் பண்ணி தான் வாங்குகிறார்கள் அல்லது ஓட்ட ஆரம்பிக்கிறார்கள். அதற்காக கிறிஸ்தவர்கள் ஓட்டுகிற வாகனங்களில் இதுவரைக்கும் எந்த விபத்துமே நடந்தது இல்லையா?
நீங்கள் பிரபலமான போதகர்கள், ஜப வீரர்கள் என்று சொல்லுகிறீர்கள் அல்லவா? அப்படிப்பட்டவர்கள் போகிற வாகனங்களிலே விபத்தே நடந்தது இல்லையா?
பழுதே ஆனது இல்லையா?
DHINAKARAN போன வாகன விபத்துக்குள்ளாகி அவர்கள் மகள் மரிக்கவில்லையா? அவர்களெல்லாம் நீங்கள் பெரிய ஊழியக்காரர்கள் என்று சொல்லுகிறீர்கள் அல்லவா? அப்போ உங்களுடைய ஜபத்திற்கும் வாகன விபத்துக்கும் வாகனம் பழமையாய் போவதற்கும் சம்பந்தம் இல்லை. ஒரு குறிப்பிட்ட ஊழியர் இடத்துல போனால் அவர் ஜபித்தால் வாகனம் சரியாக இருக்கும், பழசாகாது, விபத்து வராது. இதெல்லாம் மூட நம்பிக்கை. இந்த குறிப்பிட்ட போதகர் இந்த விமானத்திலே வந்து போனால் அவர் ஜபித்தால் விமானத்திலே விபத்து வராது, அப்படியா? அல்ல. இப்போ இது எல்லாமே மக்களை ஏமாற்றக்கூடிய யுக்திகள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலே ஜபம் வியாபாரமாக்கப்பட்டது. மக்களுடைய பார்வைக்காக நீண்ட ஜபம் என்கிறதான் இவர்கள் கொடுக்கின்ற வியாபாரம். அதற்கு பதிலாக விதவைகளுடைய வீடுகளில் உள்ள பணங்களை இவர்கள் எடுத்துக் கொள்ளுகிறார்கள். அப்பாவி மக்களிடத்திலே உள்ள பணங்களை இவர்கள் உறிஞ்சிக் கொள்ளுகிறார்கள். ஜபத்தை மூலதனமாக்கி வியாபாரம் செய்து மக்களுடைய பணத்தை உறிஞ்சுகிறவர்களாக இருக்கிறார்கள். தயவு செய்து இப்படிப்பட்டவர்களை நம்பி ஏமாறாதிருங்கள். ஜபம் என்பது நீங்கள் ஆண்டவரிடத்திலே நேரடியாக பேசக்கூடிய ஒன்று. உங்களுடைய காரியங்களை கடவுளிடத்திலே நேரடியாக தெரியப்படுத்துங்கள். கர்த்தருக்கு சித்தமானால் அது வாய்க்கும். அதை விட்டுவிட்டு, இல்லை நான் ஜெபித்தால் நடக்காது, அல்லது நான் இவ்வளவு நாள் ஜெபித்தேன் அது நடக்கவில்லை, ஆகவே அவரிடத்திலே போனால் நடக்கும், அவர் ஜெப வீரர். அவர் ஜெப வீரர் அல்ல, அவர் பார்வைக்காக நீண்ட ஜெபம் பண்ணுகிறவர். பார்வைக்காக நீண்ட ஜெபம் பண்ணி உங்களை ஈர்த்திருக்கிறார். உங்களுக்கு முன்பாக ஷோ காண்பித்திருக்கிறார் ஜெபமாக. தமிழகத்திலே முக்கியமான ஒரு ஜெபத்தை வியாபாரம் செய்யக்கூடிய நபர் மோகன் சி லாசரஸ் நடிகர்.
முடிகிறோப்பா.
அப்போ அவரை பின்பற்றி பலர் நம்பி இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவருடைய கைகளை சிக்கி ஏமாறாதிருங்கள். வேதாகமம் சொல்லுகிறது, தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷனுக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே. நம்மை பாவங்களிலிருந்து மீட்பதற்கு மனிதனாக வந்தார் அல்லவா இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவே நமக்கும் தேவனுக்கும் இடையே மத்தியஸ்தர். வேறு எந்த மனிதர்களும் மத்தியஸ்தர் கிடையாது. ஆகவே தேவனிடத்திலே நீங்கள் நேரடியாக இயேசு கிறிஸ்துவின் வழியாக உங்களுடைய விண்ணப்பங்களை வைக்கலாம், உங்களுடைய ஜெபத்தை அவரிடத்திலே தெரியப்படுத்தலாம். ஆகவே இந்த விஷயங்களில் முட்டாள்தனமாக இராமல் இப்படிப்பட்ட ஏமாற்றிக்காரர்கள் கயவர்களை பின்பற்றாமல் ஜாக்கிரதையாக இருங்கள்.